Love story பண்ணியாச்சு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்றது வந்து அது கான்ஷியஸாக எடுத்த டிசிஷன் தான். அண்ட் கமர்ஷியலாக ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை எப்பவும் இருந்தது. ஸோ அதனால vairajavai கமர்ஷியலாக அமைஞ்சுது எனக்கு. கேம்பிளிங் அங்கங்கே இருக்குது படத்தில். ஸோ படத்தில் அதை தவிர நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ட் ஒரு இப்போ எப்படி 3ல வந்து ஒரு பைப்போலார் டிசார்டர்ன்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை சுற்றி ஒரு கதையை ரெடி பண்ணி பண்ண படம் அது. அந்த மாதிரி இதுலேயும் வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் படத்துக்கு இருக்குது. அதை பேஸ் பண்ணி அதை சுற்றி கமர்ஷியலாக எவ்வளோ தூரம் அதை காட்ட முடியுன்றது ட்ரை பண்ணியிருக்கு. தனுஷ் பண்ண கேரக்டர்ஸ்லேயே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான கேரக்டர் வந்து கொக்கி குமார் புதுப்பேட்டையில இருந்து. அண்ட் எப்பவுமே நான் வந்து யோசிப்பேன், எப்பவுமே விஷ் பண்ணுவேன் இந்த மாதிரி புதுப்பேட்டை 2 அவங்க பண்ணணும் சீக்கிரம் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப ஆசை. அண்ட் அந்த விதத்துல வந்து இந்த படத்துல அந்த கேரக்டர் பண்றதுக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வர்றதுக்கு ஒரு சின்ன ஸ்கோப் இருந்தது. ஸோ அது வந்து எனக்கு விட மனசே வரல. ஸோ அப்போ போய் அவங்கக்கிட்ட கேட்டப்போ, அப்போ அந்த டைம்ல 2 படம் வந்து ஹிந்தி அண்ட் தமிழ் ரெண்டும் சைமல்டேனியஸாக பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ஃபுல் ஷூட்டிங் நான் ஸ்டாப்பாக இருந்துச்சு. அந்த டைம்ல வந்து he was sweet enough to say பண்ணலாமே அப்படின்னு சொல்லி 5 ஹவர்ஸ்ல வந்து நான் சொன்னேன், நான் விட்டுறேன் உங்களை, நீங்கள் எனக்கு 5 ஹவர்ஸ் கொடுங்க போதும் அப்படின்றது. அந்த ஷூட்டிங் அவ்வளோ என்ஜாயபிளாக இருந்தது. கொக்கி குமாரை திருப்பி கொண்டு வர்றதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் கண்டிப்பா இதை வந்து ஆடியன்ஸாக நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. புதுப்பேட்டை பார்ட் 2 வந்து அவர் பண்ணுவாருன்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். பட் அதை என்னால் பண்ண முடியுமான்றது எனக்கு தெரியல. பட் யார் பண்ணாலும் அது வந்து it's something that I want him to do. தனுஷும் சரி அப்பாவும் சரி ரெண்டு பேருமே வந்து இதே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது நல்லா என்னை விட நல்லா தெரியும். அண்ட் அதே சமயத்தில் I think professional space, okay உங்களுக்கு இது அவங்க உங்கள் ஸ்பேஸை நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்றது ரெண்டு பேருமே வந்து அதை கீப் அப் பண்ணுவாங்க. அண்ட் கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கிறவங்கள விட யாருமே வந்து கிரிட்டிக்கலாக நம்மக்கிட்ட வந்து உண்மையை சொல்ல முடியாது. இது தப்புனா இது தப்புன்றது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் சொல்ல முடியும். ஸோ அந்த விதத்தில் வந்து அவங்களோட ஐடியாஸ், அவங்களோட ஐடியாலஜிஸ் கண்டிப்பாக சொல்லுவாங்க. பட் இதை தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்றது வந்து ரெண்டு பேருமே சொல்கிறது கிடையாது. I think அப்பா வச்சு படம் பண்ணுறது வந்து எந்த ஃபிலிம் மேக்கருக்குமே ஒரு ட்ரீம். அண்ட் அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. அண்ட் அவரை வச்சு டைரக்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு அனுபவமும் பத்தாது, வயசும் பத்தாது, எதுவுமே எனக்கு வந்து கரெக்டாக பத்தாது. அண்ட் I think அவரோட டாட்டராக இருக்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு ஃபிலிம் மேக்கராக இல்லைனாலும் as a daughter I prefer to be his daughter.
சினிமா வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஆடியன்ஸ் வந்து புது கதைகள் பார்க்க ரெடியா இருக்காங்க. புது ஐடியாஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு நியூ ஏஜ் டைரக்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. புதுசாக ட்ரை பண்றதுக்கு வந்து அவங்களுக்கு ஃப்ரீடம், அவங்களுக்கு வந்து தைரியம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு 10 இயர்ஸ் பேக் இருந்துதான்னு எனக்கு தெரியல. And audience also have opened out so much. புதுமையாக ஏதாவது காட்டினா அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அது ஓடுது. So there is a healthy development in the industry today and அது ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். இல்லை, ஆக்சுவலி நானும் யுவனும் கெஞ்சாத குறையா கேட்டு தான் ராஜா அங்கிள் இந்த பாட்டை பாடினாரு. நாங்கள் ஆக்சுவலி காலில் விழாத குறையா நீங்கள் பாடியே ஆகணும், எனக்கு என் படத்துல வந்து அவரோட வாய்ஸ் இருக்கணுன்றதுல நான் ரொம்ப பர்டிகுலராக இருந்தேன். அண்ட் அவரை பாட வைக்கிறோம். அப்போ வந்து யார் லிரிக் எழுத வைக்க முடியும்னா தனுஷ் மாதிரி ஒருத்தர் வீட்டில் வச்சுட்டு வெளியே தேடுறது வந்து முட்டாள்தனமா பட்டுச்சு. ஸோ அவர் வந்து ராஜா சாரோட பெரிய ஃபேன். ஸோ அந்த விதத்துல வந்து நான் கேட்ட உடனே அவருக்கு எழுதாததா அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக எழுதி கொடுத்தாரு. அண்ட் ராஜா சாரும் வந்து நானும் இவனும் கேட்டுக்கிட்டதுனால அவ்வளோ ஸ்போர்ட்டிவா ஒரு யங்ஸ்டர் மாதிரி பாடி கொடுத்தாரு. ஸோ கண்டிப்பா ரெண்டு பேருக்குமே நான் thanks சொல்லணும்.